முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மறைவால் தமிழகமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. சென்னை உட்பட அனைத்து பகுதிகளிலும் வணிக நிறுவனங்கள், கடைகள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளன. பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்கள் கண்ணீர் மல்க மலரஞ்சலி செலுத்தினர். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் தமது வாழ்வையே மக்களுக்காக அர்ப்பணித்த மக்களின் தலைவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மறைவு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் மட்டுமல்ல, உலகில் உள்ள தமிழ் சமூகத்தையே சோகக்கடலில் ஆழ்த்தியுள்ளது. சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் வணிகர்கள் தாங்களாகவே முன்வந்து கடைகளை அடைத்து தங்கள் தலைவருக்கு இறுதி மரியாதை செலுத்தினர். திரையரங்குகளில் அனைத்து காட்சிகளும் ரத்து செய்யப்பட்டன. தமிழ் திரைப்பட படப்பிடிப்புகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். தங்களின் தாயாக இருந்த முதலமைச்சரை இழந்த துக்கத்தில் பெண்கள் கதறி அழுத காட்சி அனைவரையும் கண்கலங்க வைத்தது. கடலூர் மாவட்டத்தில் பொதுமக்கள் பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சரின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். மாவட்டம் முழுவதும் கடைகள் அடைக்கப்பட்டிருந்ததுடன் வாகனங்களும் இயக்கப்படாததால் பல பகுதிகள் வெறிச்சோடி காணப்பட்டன. அஇஅதிமுக கொடிகள் அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டன. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகேயுள்ள சித்துராஜபுரத்தில் கிராம மக்கள் 500க்கும் மேற்பட்டோர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். கிராமத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கருப்பு கொடி கட்டப்பட்டு கிராம மக்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்தும் துக்கம் கடைபிடித்தனர். விருதுநகர் மாவட்டம் குல்லூர் சந்தை, ஆனைக்குட்டம் உள்ளிட்ட இடங்களில் உள்ள இலங்கை அகதிகள் முகாமில் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இலங்கை அகதிகள் வாழ்வு மேம்பட அனைத்து உதவிகளையும் செய்தவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா என இலங்கை அகதிகள் முகாமில் உள்ள அனைவரும் புகழாரம் சூட்டினர். தஞ்சை வடக்கு மாவட்டம் கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர், திருப்பனந்தாள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்காக ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகள், பதாகைகள் காண்போரின் மனதை உருக்குகின்றன. அனைத்து கடைகளும் மூடப்பட்டுள்ளதால் அம்மா உணவகம் மூலம் எண்ணற்ற ஏழை மக்களுக்கு பசியாற்றிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் ஒப்பற்ற சாதனைகளை நினைவுபடுத்தும் வண்ணம் வெளியூர்களில் இருந்து வந்தவர்களுக்கு அம்மா உணவகம் மூலம் நாள் முழுவதும் காலை சிற்றுண்டி, மதிய உணவு உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வருகின்றன. தங்களது பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்தவர் முதலமைச்சர் ஜெயலலிதா என்றும், காவிரி, முல்லை பெரியாறு பிரச்சனைகளில் சட்ட போராட்டம் மூலம் தீர்வு கண்டவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா என்றும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மறைவையொட்டி சர்வ கட்சியினரும் அண்ணா சிலை அருகில் இருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அமைதி பேரணி நடத்தினர். பேரணியின் முடிவில் இரங்கல் கூட்டம் நடைபெற்றது.
பெரம்பலூர் மாவட்டம் முழுவதும் அஇஅதிமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு மௌன அஞ்சலி செலுத்தினர். இதேபோன்று செந்தண்ணீர்புரம், காஜாப்பேட்டை பகுதிகளில் முதலமைச்சரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
தமிழ்நாட்டினுடைய அம்மா, எங்களுடைய அம்மா, எங்களை விட்டு சென்று விட்டார்கள் என்று நாங்கள் எண்ணிக்கூட பார்க்க முடியவில்லை. எங்களுடைய வாழ்க்கையில் கடவுளை நாங்கள் நேராக பார்த்தது அம்மா மட்டும்தான். எங்களை விட்டு பிரியவில்லை, எங்களோடு தான் இருக்கிறார். எங்களுடைய கடவுள் அம்மா தான்.
தங்க தாயா இருக்கவும் தான் எல்லாத்துக்கும் தங்கம் கொடுத்து உதவுனாங்க. இப்போ எங்களை தாளா துயரில் எங்களை கடல்ல தள்ளினா கூட நாங்கள் மீண்டுருவோம். அம்மா வந்து எங்களை இழந்துட்டோம். அம்மாவை இழந்து நாங்கள் தாயத்த பிள்ளைகளா கோடிக்கணக்கான பேர் வந்து தவிச்சு போய் நிற்கிறோம்.
ஸ்ரீரங்கத்துக்கு அம்மா எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி அம்மா இல்லாத குறையினால இனி நாங்கள் எப்படி இருக்கிறத, எங்கள் குழந்தைங்கள்லாம் எப்படி வாழ்கிறாங்கன்றது ரொம்ப பயமாக இருக்குது. இன்ன நாள் வரைக்கும் எங்களுக்கு நிறையா நல்லா செஞ்சுருக்காங்க. அம்மா உணவகம், ஆஸ்பத்திரியில் எல்லாம் மகளிருக்காக எல்லா உதவியும் செஞ்சுருக்காங்க. இப்போ இன்றைக்கி ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அம்மா எவ்வளவோ செஞ்சுருக்காங்க ஏழைகளுக்காக. எங்களையும் விட்டுட்டு போயிட்டாங்க. இனிமே யார் வர போகிறாங்களோ? அம்மா மாதிரி ஒரு ஜென்மத்தை யாருமே பார்க்கவே முடியாது. அவங்க தான் தெய்வம் மாதிரி எங்களுக்கு இருந்தாங்க.
சேலம் மாவட்டம் ஆத்தூர், கெங்கவல்லி பகுதிகளில் வணிகர்கள், பொதுமக்கள் இணைந்து அமைதி ஊர்வலம் நடத்தினர். ஆங்காங்கே முதலமைச்சர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் பழனி நகரில் பல்வேறு இடங்களில் அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலைகள் அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பழனி மலை அடிவாரம் தேவர் சிலை முன்பாக சர்வ மதத்தினரும் அமைதி ஊர்வலம் சென்றனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், பள்ளிப்பாளையம், ராசிபுரம், திருச்செங்கோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஈரோடு மாவட்டத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து கண்ணீர் மல்க மலரஞ்சலி செலுத்தினர். தர்மபுரி மாவட்டத்தில் அஇஅதிமுகவினர் கருப்பு கொடி ஏந்தி மதிக்கோன்பாளையத்தில் இருந்து அமைதி ஊர்வலம் சென்றனர். 4 ரோடு சாலையில் வைக்கப்பட்டுள்ள முதலமைச்சரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர்.
கும்பகோணம் காந்தி பூங்கா அருகே முதலமைச்சரின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் மலர் தூவி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். திருவிடைமருதூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திருபுவனத்தில் கழக நிர்வாகிகளும் ஏராளமான தொண்டர்களும் நெசவாளர்களும் கலந்து கொண்ட மௌன ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்திலும் பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். ஏராளமான பொதுமக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர்.